ஓகே.
திமுக அரசாங்கம் டெத்து பேப்பர் எல்லாமே. இப்ப உங்களுக்கு எல்லாமே இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இங்க சென்னையில கூட என்னது வெறும் நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி நீங்க பத்திரிகையாளர்களும் தவறான தகவலை கொடுக்குறீங்க.
ஆமா.
நாலாயிரம் கோடி கிடையாது, அது பத்தாயிரம் கோடி.
எப்படி மேம்? மேம்
அது அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் படியே நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெள்ளம் வந்த பிறகு அவங்க மேயர் அம்மா வந்து நாலாயிரம் கோடி சொல்லுவாங்க.
ம். ஆமா.
கே என் நேரு நகர்ப்புற அமைச்சர் அவர் என்ன சொல்லுவாருன்னா நாலாயிரம் கோடி பிளஸ் இன்னொரு ஆறாயிரம் கோடி. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்க சேனல்கள்ல வந்த விஷயத்த கே நேரு சார் பார்த்த அந்த வீடியோவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவரு கொடுத்த தகவல் படி பத்து ஆயிரம் கோடி இங்கே செலவு பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
சரிங்களா? அப்ப அந்த பத்தாயிரம் கோடிக்கு வேலை நடந்திருக்குது எங்க?
சென்னையில.
பேப்பர்ல. அப்போ இங்க சிஏஜி அறிக்கை சொல்றது அஞ்சாயிரம் கோடி, எங்க நேரு ஐயா சொல்றது பத்தாயிரம் கோடி, நம்ம மேயர் அம்மா சொல்றது நாலாயிரம் கோடி.
ம். ஆக மொத்தம் பாஞ்சாயிரம் கோடி.
அப்ப உண்மையான கோடி எத்தனை? அப்ப அதனாலதான் சொல்றேன்னா எல்லா விஷயங்களுமே இந்த கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு எல் நீங்க எந்த வேலையை கேட்டாலும் செஞ்சுட்டோம்பாங்க சார்.
ம்.
எல்லா வேலைக்கும் நீங்க என்ன பண்ணுவாங்க, பேப்பர்ல இருக்கும். இப்ப பேப்பர்ல இருக்கிறது என்னது? ஆயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு நாங்க எடுத்துட்டோம். எடுத்த சரி, எங்க வச்சிருக்க? அங்கேயே வச்சிருக்கோம்.
பக்கத்துல. புரியுது.
இந்த வாழைப்பழ காமெடி இருக்குல்ல, செந்தில் கவுண்டமணி காமெடி, அதே மாதிரிதான். எந்த வாழைப்பழம்? அந்த வாழைப்பழம்.
அதான்
ஆமா, எடுத்தோம், அங்கன வாங்கி இங்க வச்சிருக்கோம், இங்க வாங்கி அங்க வச்சிருக்கோம்.
இங்க